மூன்று முடிச்சு சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். அர்ச்சனாவின் பலே திட்டமா குடியால் கவிழ்ந்த சூர்யா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். மூன்று முடிச்சு எபிசோடானது இன்று வெளியாகிறதாம். மூன்று முடிச்சு சீரியலிருந்து வெளியான புரோமோவில் அர்ச்சனா வைத்திருந்த சரக்கு பாட்டிலை சூர்யா எடுத்து குடித்த நிலையில்தான் வீட்டிற்குள் அவன் எல்லாரையும் அல்லோல்படுத்தி கொண்டிருந்தானாம். அந்த நிலையில்தான் நந்தினி நாம் என்ன செய்ய அனைத்தும் வேஸ்ட் ஆகிவிட்டதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாளாம். இரவில் கல்யாணமும் அவளும் இணைந்த ஒன்றாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் சுந்தரவல்லியின் கணவர் அங்கு வந்த நிலையில்தான் நல்ல வழியை நாம் தேர்ந்தெடுத்து விட்டால் ஒருவரை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதற்கு கொஞ்சம் சிரமப்பட்டுதான் ஆக வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விடுகிறாராம். அதனைத் தொடர்ந்து அர்ச்சனா வீட்டிற்கு வந்து சொந்த நிலையில் அதனுடைய அதிர்வு எப்படி இருந்தது என்று அந்த வீட்டில் இவள் அமர்த்திய வேலைக்காரியிடம் கேட்டாளாம். அதற்கு நீங்கள் வந்து போன பின்புதான் குடும்பமே பூகமா வெடித்து கொண்டிருக்கிறது என்று கூறினாராம். இதை அடுத்து அர்ச்சனா அவர் வந்த போதுதான் சூர்யா அறையில் சரக்கு பாட்டிலும் ஒன்று வைத்திருப்பதாகவும் அதை ஒரு கண்ணில் பட்டுப்படி வைக்க வேண்டும் என்று கட்டளையிட அவளும் அதன்படியே செய்கிறாளாம். இந்த சமயத்தில் தான் நந்தினி அவளை விசாரிக்க அவள் வீடு பெருக்க வைத்திருப்பதாக சொல்லி சமாளித்தாளாம். சூர்யாவிற்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் தான் அவனுக்கு நன்றாக சமைத்து கொடுக்க வேண்டும் என்று நந்தினி நாட்டுக்கோழி குழம்பும் நண்டு உள்ளிட்ட உணவுகளையும் சமைத்து கொடுக்கிறாளாம். நாட்டுக்கோழி சூப்பை குடித்த சூர்யா இந்த சமயத்தில் நமக்கு சரக்கு இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து கொண்டிருந்தாராம். அந்த சமயத்தில் தான் வேலைக்காரி வெளியே எடுத்து வைத்திருந்த சரக்கை அவனது கண்ணில் படுகிறது. இந்த நிலையில்தான் அதற்கு அவர் நன்றி கூறிக்கொள்கிறாராம். மேலும் அதனைத் தொடர்ந்து அர்ச்சனா சூர்யாவிற்கு நிறைய திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.